Sri Sivam harvester pump கியர்பாக்ஸில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பம்ப் வந்து நீங்கள் சர்வீஸ் கொண்டு வந்தாங்க. அது என்ன கம்ப்ளைண்ட்னு இப்போ நான் கஸ்டமர்கிட்ட கேட்க போகிறேன். அவங்க கஸ்டமர் என்ன கம்ப்ளைண்ட்னு நீங்கள் சொல்லுவாங்க. அதை அதே கம்ப்ளைண்ட் மற்ற வண்டிக்காரங்களுக்கு ஏதாவது வந்தாலும் ஃபீல்டு பக்கம் சர்வீஸ் பண்ணுறதுக்காக இந்த கம்ப்ளைண்ட்டை நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். உங்கள் வண்டியில் என்னென்ன கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருக்கு?
வண்டி ஃபீல்டில் காலைல ஒரு மணி நேரம் கரெக்டாக வண்டி போகணும் கூலிங்கில்.
சரி,
அந்த ஒன் ஹவர் கழிச்சு வண்டிக்கு ஹீட் ஆயிடுச்சுன்னா வண்டி சேத்துல போகாது. இது எவ்வளோ பெரிய வரப்பா இருந்தாலும் காலையில ஏறும் கூலிங்கில். ஆனால் கூலிங் போயிடுச்சுன்னா வண்டி ஹீட் ஆயிடுச்சுன்னா வண்டி ஏறாது. அது என்ன ஃபால்ட்டாக தான் இருக்கும்?
அதை நம்ம பம்பில் இப்போ பிரிச்சுட்டு என்னென்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இவங்க பம்பில் என்னென்ன கம்ப்ளைண்ட்னு கேட்டாங்க. என்ன கம்ப்ளைண்ட்டுனா, இப்போ பாருங்கள், இந்த கிட்டெல்லாம் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி போட்டிருக்காங்க முன்னாடி. அது வந்து இந்த இந்த கிட்டு வந்து சரியாக வேலை செய்யலை ஒன்றுங்களா. ரெண்டாவது, இந்த சாஃப்டெல்லாம் பாருங்கள் காடி விழுந்துருச்சு. மூணாவது, வால்வ் பிளேட் எல்லாமே அடிபட்டுருச்சு. இங்கே பாருங்கள், இந்த கேம்லாம் அடிபட்டுருச்சுங்க. ஓகேங்களா, ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு உங்கள் பம்பு. இவங்க பம்புக்கு இப்போ ஜாமான் மட்டும் நல்லா வாங்கி ரெடி பண்ணால் இன்றைக்கி வந்து என்ன எப்படி இருந்தாலும் ஒரு ஆகும். ஓகேங்களா. இன்ன வரைக்கும் ஒரு கஸ்டமர் வந்து அவருடைய பம்பில் என்ன கம்ப்ளைண்ட் சொன்னார், நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு நம்ம சொல்கிறோன்னு சொல்லியிருந்தோம். இப்போ அவரோட பம்பை நம்மளாம் ஓப்பன் பண்ணிட்டோம். என்ன கம்ப்ளைண்ட்டுன்னா, இந்த ரொட்டேட்டிங் கிட்டு இந்த இந்த கிட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க வந்து அதில் ரெடி பண்ணி போட்டிருக்காங்க முன்னாடி. ஓகேங்களா. ரெண்டாவது, வால்வ் பிளேட்டெல்லாம் அடிபட்டுருச்சிங்க. இங்கே பாருங்கள், வால்வ் பிளேட்டு ரொம்ப லோடு வாங்கி பிளேட்டே தீஞ்சிருக்கு. ஓகேங்களா. ரெண்டாவது, இந்த கேம்ப்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அடிபட்டிருக்கு. இங்கே பாருங்கள். இப்போ இதையெல்லாம் இவங்களுக்கு சேஞ்ச் பண்ணி மாற்றி நாளைக்கு ஃபிட்டிங் போட போகிறோம். இன்றைக்கி அவர் கேட்ட கம்ப்ளைண்ட்டுக்கு என்னவோ ஒரு வீடியோ நம்ம போட போகிறேன். இப்போ நம்ம அவர் கேட்ட கம் கம்ப்ளைண்ட்டுக்கு இதான் கம்ப்ளைண்ட்டு. ஓகேங்களா. மொத்தத்தில் rotator kit, valve plate, nine volts plate, இந்த மாதிரி இன்னும் ஒரு சில சாஃப்ட் ஐட்டம் எல்லாம் வந்து கிராப் ஆகிடுச்சு. ஓகேங்களா. இது வரைக்கும் அவங்க கேட்ட ஒரு பம்புக்கு கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்கிறாங்க. அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு நாங்கள் வந்து ரிப்ளை கொடுத்துருக்குறோம். இன்னும் அந்த இன்றைக்கி வந்து இண்டிபெண்டன்ட் டேங்கிறதுனால இன்றைக்கி வந்து சர்ஃபேஸ் பண்ணுற இடம்லாம் நீங்கள் லீவுங்கிறதுனால இன்றைக்கி அந்த கம்ப்ளைண்ட் வீடியோ மட்டும் நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். நாளைக்கு வந்து பம்பு எப்படி ஃபிட் பண்ணுறதுங்கிற வீடியோவும் இன்னும் ஒரு சில நிறைய வீடியோக்கள் போட போகிறேன். என்னோடய சேனலை வந்து கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் எதுவும் இருந்தால் என்னோடய சேனலை கான்டாக்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா Sri Sivam harvester pump gearbox சர்வீஸ்னு யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா வரும். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா நான் போட போகிற வீடியோ உடனுக்குடன் அடுத்தடுத்து உங்களுக்கு வரணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தா மட்டும்தான் வரும். Okay friends.